சவுண்டு காணுமே. ஹல்லேலூயா. என்னுடைய பேர் இந்திரா. எனக்கு பிறவியிலேயே பார்வை கிடையாது. வந்தவாசி என்ற பகுதியில் ஒரு கிராமத்தில் நான் பிறந்தேன். எனக்கு தாத்தா எப்படியாவது என்னை கொன்னு போட்டுடலான்னு பிளான் பண்ணாங்க. ஏன்னா நான் கடைசி பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால இது கண்ணு தெரியாது, ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாம நெல் முடிச்சு என்னை கொன்னு போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் இந்த விஷயத்தை எங்கள் அப்பா தெரிஞ்ச உடனே எங்கள் அப்பா ஒரு சபதம் எடுத்து என்னை வளர்த்தாங்க. ஒரு ரோமன் கத்தோலிக்க பள்ளியில் என்னை படிக்க வச்சாங்க. ஜெர்மனியில் இருக்கிற அண்ணா ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்கிற லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் நான் படித்தேன். படித்து கொண்டிருக்கிற சின்ன வயசுலேயே எனக்கு ஃபிட்ஸ் என்ற ஒரு வியாதி இருந்தது. நல்லா படிப்பேன். சிக்ஸ்த்து செவன்த் படிக்கிற வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன், நல்லா குறும்பு பண்ணுவேன், நல்லா சேட்டை பண்ணுவேன், நல்லா ஸ்ட்ரைக் பண்ணுவேன், நல்லா சாப்பிட மாட்டேன், ஹோம்ஒர்க் எழுத மாட்டேன். ஆனால் நல்லா படிப்பேன். நல்லா பிரெயினில் வந்து நிறைய நூறு நூறு முறை எழுதுவேன். எல்லாத்தையும் இம்போசிஷன் மாதிரி, இனிமேல் ஒழுங்காக சாப்பிடுவேன், இனிமேல் சேட்டை பண்ண மாட்டேன், இனிமேல் ஸ்ட்ரைக் பண்ண மாட்டேன், இனிமேல் மழையில் நனையிறதுக்கு ஒரு டீம் கொண்டு போக மாட்டேன் அப்படிலாம் நான் ஸ்ட்ரைக் பண்ண நிறைய வந்து எழுதியிருக்கிறேன், பனிஷ்மெண்ட்லாம் வாங்கியிருக்கிறேன். ஆனாலும் நல்ல முறையாக படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி எல்லாத்தையுமே நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன். சேட்டையிலையும் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஆனால் ஒரு காலகட்டத்தில் எனக்கு ஃபிட்ஸ் வந்ததுனால எனக்கு மெமரி பவர் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. படிப்பதற்கு லாய்க்கு இல்லை, நீ இந்த ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட நான் கடவுளை பார்த்து கேட்டேன், ஆண்டவர் கடவுளே ஏன் என்னை படைச்சிங்க, பார்வை இல்லை, எனக்கு ஃபிட்ஸ் வருது, படிக்க முடியாது, இனிமேல் நான் இந்த உலகத்தில் எதுக்கு வாழ வாழணும்? இப்படி சூழ்நிலையில தான் என்னுடைய தகப்பனார் சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க வந்து உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தான், கேன்சர் வியாதியில் சுகமானாங்க, நீ போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு, உனக்கு சுகமாயிடும்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாறு வருஷத்துல நான் போய் சும்மா விளையாட்டு போல ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்னமோ நீங்க உயிருள்ள தேவனா, ஜீவன் ஜீவன் சுகம் கொடுக்குற தேவனா, அது உண்மையா பாக்குறேனே, இந்த வருஷத்துல எனக்கு ஃபிட்ஸ் வரலன்னா நான் சர்ச்சுக்கு போவேன். ஹலோ கேக்குறீங்களா? அடுத்த வருஷம் ஃபிட்ஸ் வரலன்னா நான் வந்து நீ நீங்க மட்டும்தான் தேவன் அப்படிங்கிறத நம்புவேன். அதுக்கு அடுத்த வருஷம் ஃபிட்ஸ் வரலன்னா நான் தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்துக்குவேன். ஆண்டவருக்கு முன்னாடி இப்படி மூன்று விதமான சவால்களை வச்சேன். அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு உங்க மத்தியில் நிற்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் ஃபிட்ஸ்க்குரிய அறிகுறி கூட இல்லை. ஆமீன் ரொம்ப மெல்ல வருது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதன் பிறகு நான் சபைக்கு போக ஆரம்பிச்சேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஞானஸ்நானம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில நான் டுவெல்த்து முடிச்சிட்டேன். எப்படியோ நல்ல மாதிரியா டுவெல்த்து முடிச்சிட்டேன். டுவெல்த்து நைன்டி த்ரீல நல்ல மார்க் எடுத்து எங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். எங்க வீட்டுல படிச்சவங்கன்னு பார்த்தா நான் மட்டும்தான். அது பிறகு எப்படியாவது எனக்கு என்ன ஒரு ரோமன் கத்தோலிக் என்ன எப்படியாவது ஒரு மியூசிக் காலேஜில் படிக்க வச்சு, ஹலோ மியூசிக் காலேஜில் படிக்க வச்சு நான் பெரிய ஆளாகணும், பாட்டு பாடணும்னு சொல்லி எங்கள் அப்பா பிளான் பண்ணாங்க. ஆனால் போக வழியில் ஆக்சிடென்ட்ல இங்கே இங்கே அடிபட்டது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் போது நான் போய் கேட்டேன், ஆண்டவரே எங்கள் அப்பாவோட உயிரை திரும்பி கொடுங்க, நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் சேர்த்து ஞானஸ்நானம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஆனால் தேவ சித்தம் அப்பா இறந்துட்டாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் அது பிறகு நான் ஆண்டவரை விட்டு விலகி போக ஆரம்பித்தேன். அப்பாவை எடுத்துக்கிட்ட தேவன் எனக்கு வேண்டவே வேண்டாம், உனக்கு உங்களுக்கு மட்டும் லாசர் இறந்த போது எவ்வளோ அழுக வந்துச்சுல, அது மாதிரி தான் எங்கள் அப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுக ஆரம்பித்தேன், ரொம்ப கவலைப்பட ஆரம்பித்தேன். கிறிஸ்துவை வெறுத்தேன், கிறிஸ்துவத்தை வெறுத்தேன். ஆர்கெஸ்ட்ராவில் பாட்டு பாட சான்ஸ் கிடச்சிது, காலேஜில் கிடைச்சிது. நான் காலேஜ் படித்தேன், ஆர்கெஸ்ட்ராவில் பாடினேன், நல்லா பாட்டு பாடினேன். இந்த கையில் மைக் இருக்கும், இந்த கையில் கூல்ட்ரிங்க்ஸ் பெப்சி அப்படிலாம் இருக்கும். பாட்டு பாடிட்டு நான் பாடி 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 சம்பாதிக்க ஆரம்பித்தேன். பேர் புகழ் பொன்னாடை எல்லாமே கிடைச்சிது, எல்லாமே எனக்கு வேஸ்ட். அதெல்லாம் நான் வந்து அனுபவிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நினச்சேன். ஏன்னா அந்த அப்பா எனக்கு இல்லை. அது பிறகு உங்களை போன்ற ஒரு சகோதரி, அவங்க இப்போ இல்லை, கடந்த மாசத்துல அவங்க இறந்து போனாங்க. அவங்க ஒரு ஊழியக்காரர் மூலமாக என்னை சந்தித்து அவங்க வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு போய் படிப்பதற்கு மாத்திரம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நான் தியரி படிச்சாதான் டிப்ளமோ இன் கர்நாடிக் மியூசிக் வாங்கணும், அவார்டு வாங்க முடியும். அப்பா எந்த பர்பஸ்க்காக போனாங்களோ அந்த பர்பஸ் நிறைவேறணும். அது பிறகு இப்படியாக நான் வந்து காலேஜ் படிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது அந்த குடும்பத்தோட அறிமுகம் ஏற்பட்டது, ஒரு சபை கூட அறிமுகம் ஏற்பட்டது, தமிழ் பாப்டிஸ்ட் சர்ச் சபையோட. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் என்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு தான் நான் கேட்டேன், ஏன் நீங்க என்னை நேசிக்கிறீங்க? ஆண்டவர் கொடுத்த இயேசு கிறிஸ்துடைய அந்த அன்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்ப நான் கேட்க ஆரம்பிச்சேன், ஏன் அவர் எனக்காக எனக்காக என்னையே நேசிக்கல, உங்களை மட்டும் நேசிக்கிறாரா? உன்னையும் நேசிச்சார் தான், அதனால எங்களை போன்றவங்களை நான் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா சபைக்கு போக ஆரம்பிச்சேன். ஆண்டுடைய வார்த்தையை நான் கேட்க ஆரம்பிச்சேன். ஆண்டுடைய வார்த்தை தொடப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் விலகி போக ஆரம்பிச்சோடனே எனக்கு ரொம்ப கவலை, ஐயோ காசு வேணுமே, இப்ப என்ன பண்றது? ஆனால் கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார். ஒரு காலத்துல எனக்கு ரொம்ப முடியாம இருந்த சமயத்துல அந்த குடும்பம் எனக்கு அதிகமா நேசிச்சது, அந்த சபை என்னை அதிகமா நேசிச்சது. நான் விலகி போக விலகி போக அன்பை எனக்கு காட்டினாங்க வாலிப பிள்ளைங்க எல்லாருமே. அதன் பிறகு ஆண்டுடைய வார்த்தையை தொட்டது, பாவத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்து முழு ஞானஸ்தானம் எடுத்த எடுத்தது பிறகு முழுமையாக நான் ஆண்டவர், நான் அதாவது சொல்ல முடியல, நிறைய சாட்சி சொல்லணும், ஷார்ட் பண்ணுறேன் ஏன்னா லேட் ஆகுது. அது பிறகு ஒரு முதல் முறையாக என்னுடைய குரலை நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஹேமாஜான் அம்மாவுடைய சாட்சி கேட்டு அவங்க குரலை அவங்க எப்படி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். அது பிறகு நான் ஞானஸ்தானம் எடுத்து ஞானஸ்தானத்துக்கு பிறகு தேவனுக்காக வாழ வேண்டும், தேவனுக்காகவே நான் ஊழியம் செய்து ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்களுக்கு திருமணம் ஏற்பட்டது. திருமணம் முடிஞ்சு நான் பாம்பே போனேன். பாம்பே போய் எப்படியோ நாங்கள் முதல் முறையாக பாம்பே போனது எனக்கு பிடிக்கல. அப்புறம் எப்படியா தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நினைச்சோம். ஆனால் தமிழ்நாட்டு பாம்பேலேயே கர்த்தர் எங்களை பயன்படுத்தினார். ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல டிப்ளமோ இன் கர்நாடிக் மியூசிக் முடிச்சதுனால எனக்கு வேலை கிடைச்சது. ரெண்டாயிரத்தி எட்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சது, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கிடைச்சது, பத்துல கிடைச்சது, கடைசியா பன்னிரெண்டாவது வருஷத்துலயும் எனக்கு வேலை கிடைச்சது. ஆனால் எல்லா ஆப்ஷன் வேணாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால வேலை வேணாம்னு சொல்லிட்டு நான் ஒப்பு கொடுத்து வேலை ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். எனக்கு கணவருக்கும் மஷூரியில வேலை கிடைச்சது, அவங்களுக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில தயவுசெய்து கவனிங்க.
யாரையும் நான் வந்து எனக்கு என்னுடைய பெருமைக்காக சொல்ல, இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. என்னுடைய வோக்கல் கார்டில் நான் பாடிட்டு இருக்கும்போது எனக்கு பிரச்சனை. அது பிறகு எனக்கு ஹியரிங் லாஸ் ஆயிடுச்சு. நீங்களாம் பார்க்குறீங்க, காதில் நான் மிஷின் போட்டுட்டு இருக்கேன். அந்த செகண்டெல்லாம் நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டோம், ஆண்டவரே ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்த எங்களுக்கு உங்க நாம தூஷிக்கப்படக்கூடாது, இது நிமித்தமாக நாம தூஷிக்கப்படக்கூடாது, இதுக்கு ஏதாவது ரெமெடி. உடனே எங்களுக்கு ஹியரிங் எய்ட் அப்படின்னு ஒன்று இருக்குதுன்றதை தெரியப்படுத்தி அந்த ஹியரிங் எய்டு மூலமாக இன்னைக்கு நான் சர்வே பண்ணிட்டு இருக்கிறேன். வாலிப பிள்ளைங்களை உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். பார்வை இருக்கிற உங்களுக்கு, காது நல்லா கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பின் சத்தம், வாலிபனே வாலிபனே உன் வாழ்நாள் எத்தனை நாள், எத்தனை நாள் இருக்கிறீங்கன்னு தெரியாது. நான் என்னை பெருமைப்படுத்துறதுக்காகவோ அல்லது மகிமைப்படுத்துறதுக்காகவோ இல்லை. பார்வை இல்லாத நானும் நாங்களும் மிஷின் வச்சுட்டு இந்த மிஷினை கழட்டிட்டுனா நீங்க சொல்றது நீங்க பேசுறதுமே எனக்கு கேட்காது, நான் டிஸ்கனெக்ட் ஆயிடுவேன். ஆனா கர்த்தர் என் மூலமா யோவான் சீஷர்களை பார்த்து ஆண்டவரே இவன் செய்த இவன் இப்படி பிறந்தது, இவன் செய்த பாவமா என் பெற்றோர் செய்த பாவமான்னு செய்த சீஷர்கள் கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாங்க, இவன் செய்த பாவம் இல்ல, சொல்லுங்களேன்.
பெற்றோர் செய்த பாவம் அல்ல, அல்ல, இது தேவனுடைய ம-
அப்ப எங்க மூலமா என் மூலமா தேவனா மகிமைப்படுதா?
ஆமென்.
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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்கள்ல எங்களுடைய ஊழியர்களுக்காக எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அழிந்து போய் கொண்டிருக்கிற இந்த பார்வையற்ற ஆத்துமாக்கள் தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாமும் நீங்களும் நாங்களும் சேர்ந்து இந்த நாட்கள்ல ஊழியம் செய்ய போறோம். ஒருவேளை இந்த சபையில் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அருமையான எங்களுடைய ஆர்க் ஆஃப் அனாயிண்டிங் சபை இந்த ஊழிய தரிசனத்தை பெற்றதுனால இந்த ஊழியத்தோடு இணைந்து எங்களோட இணைந்து ஊழியத்தை செய்து கொண்டு கைத்தட்டிடுவோமா? உங்களையும் நாங்கள் பார்த்து உங்களையும் நாங்கள் பார்த்து வரைக்கும் உங்களையும் பார்த்து நாங்கள் கேட்கிறோம், வாங்க இந்த சபையோடு இணைந்து எங்களோடு இணைந்து இந்த அழிந்து போவதான பார்வையற்ற பார்வையற்ற ஆத்மாக்களை சந்திப்போம். வாருங்கள், தேவராஜ்யத்தை மகிமைப்படுத்துவோம், தேவராஜ்யத்தை கட்டுவோம் என்று அறைகூவல் விடுத்து இந்த சாட்சியை நான் முடிக்கிறேன். தேவன் தாமே, நான் வந்து பரம தகப்பனை பிடிச்சிட்டதுனால எனக்கு ஒரு குறையும் இல்லை. ஒருவேளை உலக பிரகாரமான அப்பா இருந்தா இன்னைக்கு நான் ஊழியக்காரனா வந்திருக்க மாட்டேன், ஊழியக்காரியா வந்திருக்க மாட்டேன், மிஷனரியா இருக்க மாட்டேன், நல்லா சம்பாதிச்சு உலக பிரகாரமான பாவத்துக்கு நான் அடிமையா இருந்திருப்பேன். ஆனால் பரம தகப்பனை நான் பிடிச்சதுனால இன்னைக்கு எனக்கு ஒரு குறையும் இல்லைங்க, சந்தோஷமா இருக்கும். ஆமென். நான் பெற்ற சந்தோஷம் எங்க பார்வையற்றவர்கள் பெற்றுக்கொள்ள வேணும். நான் பெற்ற ரட்சிப்பை நீங்களும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். தேவன்தாமே இந்த சாட்சி நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.